அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஆரம்பிச்சிருக்கிற ஆஷாட நவராத்திரியை பற்றின சில ஆன்மீக தகவல் தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவு பார்த்தீங்கன்னா, நான் என்னுடைய வீட்டில் மாலை ஆறரை மணிக்கு மேலே என்னுடைய வீட்டில் செஞ்ச இந்த ashada navaratri Varahi Amman பூஜையை பற்றின சில ஆன்மீக தகவல் தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இதில் சில ஆன்மீக தகவல்கள் வந்து Varahi அம்மனுடைய பீஜ மந்திரம் எதை சொன்னால் நம்மளுக்கு வந்து தினமுமே இந்த ஒன்பது நாட்களுமே இந்த Varahi அம்மனுடைய பீஜ மந்திரத்தை நம்ம சொல்லி அம்பாளுக்கு வந்து நம்ம வந்து செவ்வரளி பூக்களாலையும் மற்றும் எந்த பூக்கள் கிடைச்சாலும் நீங்கள் அந்த பூக்களால் அர்ச்சனை பண்ணாலும் சரி, அல்லது குங்கும அர்ச்சனை, பூக்கள்லாம் கிடைக்கல எனக்கு, நாங்கள் இருக்கிற இடத்துல பூக்கள்லாம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி வந்து நான் பண்ணியிருக்கிற பூஜையை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய இந்த Varahi அம்மனுடைய பூஜை ashada navaratri அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த பூஜையை வந்து ஒன்பது நாளும் இன்னையிலேருந்து அமாவாசை முடிந்த அடுத்த நாள் வரக்கூடிய பிரதமையிலேருந்து ஆரம்பிக்கணும். நேற்று மாலை நேரத்திலேயே பிரதமை ஆரம்பிச்சிடுச்சு. சில பேர் பார்த்தீங்கன்னா நேற்றே வந்து Varahi அம்மனுடைய அந்த கலசம் வைக்கிறது எல்லாமே பண்ணிடுவாங்க. கலசம் வைக்கிற பழக்கம் இருக்கிறவங்க எல்லோருமே ஆரம்பிச்சிருப்பாங்க நேற்று. கலசம் வைக்காதவங்க, அம்மனுடைய திருவுருவப்படம் வச்சு பண்ணுறவங்க எல்லாரும் இன்றைக்கே ஆரம்பித்து பண்ணுவாங்க. அதன்படி தான் நான் வந்து இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கேன். கலசம் வைக்கிற பழக்கம் எங்களுக்கு இல்லை அப்படிங்கிறதால அம்மனுடைய திருவுருவப்படம் வச்சு மட்டும் நான் வந்து பூஜை பண்ணியிருக்கேன். இந்த நாள் வந்து இன்றைக்கி இருபத்தி ஆறாம் தேதி துவங்கி ashada navaratri ஜூலை மாதம் நான்காம் தேதி அன்னைக்கு நிறைவடையுது. இந்த ஒன்பது நாளும் நம்ம அன்னைக்கு வந்து கோலாகலமாக பூஜைகள், புனஸ்காரங்கள், அபிஷேக ஆராதனைகள், அதாவது அலங்காரங்கள் எல்லாமே பண்ணோம் அப்படின்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பா அப்படிங்கிறதான் உண்மை. நம்மளுடைய வீட்டுக்கு பக்கத்தில் Varahi அம்மனுடைய சன்னிதானம் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதில் போயிட்டு அந்த கோவில்களில் போயிட்டு நம்ம நவராத்திரியினுடைய விழாவில் கலந்துக்கிட்டு Varahi அம்மனை வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வம்சத்திற்கே Varahi அம்மனுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும். அந்த மாதிரி தான் நான் வந்து இன்றைக்கி வந்து ஆரம்பிச்சிருக்கேன். என்னுடைய வீட்லேயே வந்து நான் பஞ்சமுக தீபம் ஏற்றி எப்பவும் போல் வந்து நம்ம வந்து குலதெய்வ சொம்புக்கெல்லாம் நம்ம வந்து அர்ச்சனை எல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா Varahi அம்மனுக்கு வந்து நான் வந்து முதல் முதல்ல நம்ம வந்து விநாயகருக்கு பூஜை பண்ணணும். விநாயகருக்கு பூஜை பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நம்ம குலதெய்வ சொம்புக்கு பூஜை பண்ணிட்டு குலதெய்வத்தை மனசார நினச்சிக்கிட்டு அதற்கப்புறம் நம்மளுடைய இஷ்ட தெய்வமான முருகப்பெருமானையும் நம்ம மனசார நினச்சிக்கிட்டு Varahi அம்மனுடைய பூஜையை நான் வந்து நான் ஆரம்பிச்சிருக்கேன். இந்த ஒன்பது நாளும் பண்ண முடியாதவங்க, இந்த ஒன்பது நாளும் பூஜையை வந்து பண்ணவே முடியாது என்னால் என்னால் ஒரு நாள் தான் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க வருகின்ற வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு நீங்கள் வந்து இந்த Varahi அம்மனுடைய பூஜையை நீங்கள் பண்ணலாம். அந்த அன்னைக்கு பண்ணுற அந்த பூஜையானது நீங்கள் ஒன்பது நாளும் செஞ்ச அந்த பூஜையினுடைய பலனை தரக்கூடியது, அவ்வளவு சிறப்புகள் வாய்ந்தது.
சரி, இந்த பூஜைலாம் பண்ணுறதால நமக்கு என்ன நன்மை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த varahi அம்மனுடைய பூஜை பண்ணும்போது உங்களுக்கு எதிரிகள் அப்படிங்கிறது யாரும் இருக்க மாட்டாங்க. ஸோ கடன் சுமையிலேருந்து நம்மளை வந்து இந்த varahi அம்மன் விடுவிப்பா. தேவையில்லாத கண் திருஷ்டிகள்லாம் நம்ம பாதிக்கப்பட மாட்டோம். ஏவல், பில்லி, சூன்யம் இது மாதிரி எந்த ஒரு கெட்ட சக்தியாலும் நம்மளை எதுவுமே செய்ய முடியாது. நம்மளுக்கு வந்து varahi அம்மன் ஒரு பாதுகாப்பு கவசமாக இருப்பாங்க அப்படிங்கிறதான் உண்மை. நம்ம varahi அம்மனுடைய பக்தர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த உலகத்தில் எந்த ஒரு கெட்ட விஷயத்திற்கும் நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. varahi வழிபாடு செய்கிற பக்தர்களுக்கு அவ்வளவு பாதுகாப்பு இருக்கின்றது. இதுதான் முதல் விஷயம். நம்ம varahiயை எப்படி வழிபாடு செஞ்சாலும் சரிங்க, இந்த varahi நவராத்திரி ஒன்பது நாளும் இந்த varahi அம்மனை மனசில் நினச்சிக்கிட்டு நம்ம இப்போ சொல்லக்கூடிய நான் சொல்லக்கூடிய இந்த பீஜ மந்திரத்தை சொல்லி நீங்கள் varahi அம்மனை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்வில் அளவில்லாத பிரம்மாண்ட வளர்ச்சியை நீங்கள் பார்ப்பீங்க. கடன் சுமையிலிருந்து முதல்ல விடுபட்டு வெளியில் வருவீங்க. மேலும் மேலும் செல்வ வளம் அதிகரிக்க varahi உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கு பலவிதமான வாய்ப்புகளை கொண்டு வந்து கொட்டி கொடுப்பாள் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. வியாபாரத்தில் உங்களை முன்னேற்றம் அடைய செய்வாய் செய்வாங்க செய்வாங்க. அந்த சக்தி வாய்ந்த ஒன்பது பீஜ மந்திரங்கள் என்ன, இதை வந்து நம்ம வந்து இந்த varahi நவராத்திரி நாளில் நம்ம எப்படி வந்து சொல்கிறது அப்படிங்கிறத பற்றியும் நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன் வாங்க. அதுக்கு முன்னாடி நான் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மாதுளம்பழம் நைவேத்தியம் வச்சுட்டு, வாழைப்பழம் நைவேத்தியம் வச்சுட்டு, அம்பாளுக்கு வந்து பஞ்சமுக தீபம்லாம் ஏற்றிட்டு, தூப தீப ஆராதனை எல்லாம் காமிச்சிட்டு நான் வந்து அதாவது மூலமந்திரம் varahi அம்மனுடைய மூலமந்திரம் சொல்லிட்டு, அதற்கப்புறம் நூற்றி எட்டு அஷ்டோத்திரம் varahi அம்மனுடைய நூற்றி எட்டு அஷ்டோத்திரம் சொல்லி பூக்களாலையும் குங்குமத்தாலையும் நான் அர்ச்சனை பண்ணி இன்னைக்கு varahi அம்மனுடைய பூஜையை வந்து நான் நிறைவு பண்ணியிருக்கேன். அதோடு கூட இந்த பீஜ மந்திரத்தையும் நம்ம சேர்த்து சொன்னோம், நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த ஒன்பது பீஜ மந்திரத்தையும் நம்ம சேர்த்து சொன்னோம் அப்படின்னா அளவிடக்கிட முடியாத அளவுக்கு நம்மளுக்கு நற்பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதான் உண்மை. அந்த மந்திரம் என்ன, சக்தி வாய்ந்த பீஜ மந்திரம் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன் வாங்க. ஓம் ஐம் varahi நமக, ஓம் க்ளீம் varahi நமக, ஓம் க்ரூம் varahi நமக, ஓம் ரம் varahi நமக, ஓம் லம் varahi நமக, ஓம் யம் varahi நமக, ஓம் ரம் varahi நமக, ஓம் வ varahi நமக, ஓம் சௌ varahi நமக, ஓம் ஹ்ரீம் varahi நமக. இதுதாங்க, இவ்வளவுதான் இந்த மந்திரத்தை இந்த varahi நவராத்திரியில் ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு தடவை சொல்லி அர்ச்சனை பண்ணாலும் சரி, பூக்களாலேயோ அல்லது குங்குமத்தாலேயோ, இல்லை ஒரு நாளைக்கு ஒன்பது முறை படித்தாலும் சரி, அது உங்களுடைய சௌகரியத்தை பொறுத்து இருக்கு. நீங்கள் வாழ்க்கையில் உயர்ந்த இடத்திற்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த varahi நவராத்திரியில் இந்த பீஜ மந்திரத்தை நீங்கள் ஒன்பது தடவை சொல்லி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய மாற்றங்களை இந்த மந்திரம் அதிசக்தி வாய்ந்த மந்திரம். இதில் இருக்கக்கூடிய பீஜங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்களை விளக்கக்கூடியது அப்படின்னே சொல்லலாம். இந்த ஒன்பது நாளும் காலையில் எழுந்து குளிக்கிறீங்க, வெறும் வயிற்றுல இந்த மந்திரத்தை சொல்றீங்க, உங்கள் வேலையை ஆரம்பிக்கிறீங்க. இவ்வளவு தாங்க. பிறகு இந்த ஒன்பது நாட்கள் கழித்து உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்களை நீங்களே பார்க்கலாம். varahi அம்மன் நிச்சயம் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவாங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த பூஜையை வந்து பின்பற்றி பலனடையணும்னு கேட்டுக்கிறேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ashada navaratri நேரத்தில் இந்த varahi அம்மனை நம்ம இந்த நவராத்திரி நேரத்தில் ஒன்பது நாளும் நம்ம ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம இப்போ நான் சொல்ல போகிற இந்த வார்த்தையை நீங்கள் எட்டு தடவை சொல்லிட்டு உங்களுடைய கஷ்டம் விடியும் பொழுதில் சரியாயிடும் அப்படின்னு பிரார்த்தனை வச்சு பாருங்கள். நீங்கள் நம்ப முடியாத அதிசயம் ஒன்பது நாட்களுக்குள்ளே நடக்கும். அப்படி இல்லையா, மாலை ஆறரை மணிக்கு மேலாக பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுக்கிட்டு varahi அம்மனை மனசார நினச்சிக்கிட்டு இந்த வார்த்தையை சொல்லலாம். varahi அம்மன் உங்களோட துணையாக இருப்பாங்க அப்படிங்கிறதான் உண்மை. உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான நல்லதை varahi தாய் உங்களுடைய கனவில் வந்து சொன்னாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. varahi தாயை கனவிலாவது தரிசனம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தொடர்ந்து ஒன்பது நாட்களும் இந்த varahinavarathriயில் இந்த வார்த்தையை எட்டு முறை சொல்ல தவறாதீங்க. அது என்ன வார்த்தை அப்படின்னு பார்த்தீங்களா? varahi மந்திரம் தாங்க. அது கஷ்டமான வார்த்தையெல்லாம் கிடையாது. varahi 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 அவளுடைய நாமத்தை தான் இரவு தூங்கும் பொழுது எட்டு தடவை சொல்ல சொல்கிறேன். varahiயின் பெயரை எட்டு முறை சொல்லும் பொழுது ஒரு பவர் உங்களுக்கு கிடைக்கும். அதை சொல்லி அனுபவிச்சா தான் புரியும். சொல்லி பாருங்க, இந்த வார்த்தைக்கு பின்னால் இருக்கும் மகிமை என்ன அப்படிங்கிறது உங்களுக்கே புரியும். வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளோ பெரிய துன்பத்தில் இருந்தாலும் அதிலிருந்து ஒன்பது நாளில் விடுபடணும்னு நினைக்கிறீங்களா? அந்த பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி வாய்ந்த வார்த்தை இதுதான். மறக்காதீங்க, இந்த வார்த்தையை எட்டு முறை சொல்லுங்க. இந்த varahinavarathri ஒன்பது நாளும் தவறாமல் இதை பின்பற்றுங்க. இந்த varahinavarathriயில் அவள் பேரை எட்டு தடவை சொல்லி சொல்லி கூப்பிடுறவங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி வந்து குவியும். மன தைரியம் அதிகரிக்கும். வாழ்க்கையில் இதுவரை நீங்கள் எட்டாத உயரத்தை எட்டி பிடிக்க இந்த வார்த்தையை எட்டு முறை சொன்னாலே போதும். இந்த ஒன்பது நாளும் வீட்டில் பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வச்சுட்டு varahiயை நினச்சி இந்த மந்திரத்தை சொல்லலாம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செஞ்ச பாவங்களும் தீரும். நீங்கள் செஞ்ச பாவங்களால் உங்கள் வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கும் கஷ்டங்களும் தீந்துருங்க. அந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். ஓம் ஐம் ஸ்ரீம் க்ளீம் varahi தேவ்யை நமஹ. இந்த ஒன்பது நாளும் varahi உங்களோடு தான் இருப்பாள். இந்த நவராத்திரி திதியில varahiயின் மனது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். யார் இவளை பாசத்தோடு அழைத்து என்ன வரத்தை கேட்டாலும் வாரி வாரி கொடுக்கக்கூடிய குழந்தை உள்ளம் கொண்டவள். எப்போதும் மனதைரியம் கொண்டவர்களாக நீங்கள் வரணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இந்த ஒன்பது நாளும் varahiயின் பெயரை எட்டு முறை சொல்ல மறக்காதீங்க. இந்த ஆஷாட நவராத்திரியின் போது மேல் சொன்ன நம்ம இந்த ஆன்மீக தகவல்கள் எல்லோருக்கும் பயனுள்ளபடி இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையில இந்த பதிவினை வந்து நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். நாளைய தினம் ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.